நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவை கண்டித்து ஜெயங்கொண்டம் நீதிமன்ற வளாகம் முன்பு வக்கீல்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் கிராமத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கி வருகிறது. இந்த நிலையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது சம்பவம் குறித்து நடைபெற்ற நீதி விசாரணை நடத்துவதற்கு தனி நீதிபதி தலைமையிலான ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது போதுமானதாக இருக்காது. தனி நீதிமன்றம் அமைத்து விசாரணை நடத்த வேண்டும். வழக்கை சிபிசிஐடி போலீசிடம் இருந்து மாற்றி சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும். சம்பவத்தில் மரணமடைந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா இருபது லட்சம் முதல் இருபத்தஞ்சு லட்சம் வரை அரசு நிவாரணம் வழங்கி குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு மூத்த வழக்கறிஞர்கள் சேதுராமன், வக்கீல்கள் ஜெயக்குமார், சேகர், ராஜ்குமார், ஜெயராஜ், பாலமுருகன், மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை படுத்து அமல்படுத்து அமல்படுத்து, அமல்படுத்து. பூரண மதுவிலக்கு அமல்படுத்து, பூரண மதுவிலக்கு அமல்படுத்து. ஒழித்திடு, ஒழித்திடு.